வணக்கம். 4 மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு அவகாசம் நீட்டிப்பு. இன்று மாலை 5 மணியுடன் நிறைவு பெற இருந்த நிலையில் ஜூன் 29ஆம் தேதி வரை அவகாசத்தை நீட்டித்து உத்தரவு. சர்வதேச விண்வெளி மையம் நோக்கி வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது spacex dragon விண்கலன்.
For three nations, a new chapter in space.
இந்தியர் சுபான்ஷு சுக்லாவுடன் 4 பேர் பயணம். ராகேஷ் சர்மாவுக்கு பிறகு 41 ஆண்டுகள் கழித்து இரண்டாவது இந்தியராக விண்வெளிக்கு சென்ற சுபான்ஷு சுக்லா தோளில் மூவர்ண கொடியுடன் பயணிப்பதாக பெருமிதம்.
धन्यवाद। जय हिंद, जय भारत।
சுபான்ஷு சுக்லா விண்வெளி சென்றதை உத்தரப்பிரதேசில் தொலைக்காட்சியில் பார்த்து மகிழ்ந்த குடும்பத்தினர். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத மகிழ்ச்சி என்று தாய் நெகிழ்ச்சி. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு டிராகன் விண்கலனில் பயணிக்கும் போது AR ரஹ்மானின் பாடலை கேட்டு ரசித்த சுபான்ஷு சுக்லா. 2004 வெளியான ஷாருக் கான் நடித்த ஹிந்தி படமான ஸ்வதேசி படத்தில் இடம்பெற்ற பாடலை கேட்டுக்கொண்டே பயணம். வேலூரில் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை திறந்து வைத்த முதலமைச்சர் MK Stalin. 7 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டடங்கள் மற்றும் 2 துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டடங்களும் திறப்பு. புதிய நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் மீது எந்தவிதமான வழக்குகளும் குற்றப்பின்னணிகளும் இருக்கக்கூடாது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம் என்று தகவல். 2 கோடி குடும்பம் 2 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்குடன் உறுப்பினர் சேர்க்கை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் ஆயத்தம். இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவு என்று தகவல். தன்னுடன் உள்ளவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் சீட் என்று ராமதாஸ் உறுதி. கூட்டணி இன்னும் முடிவாகவில்லை என்றும் விளக்கம்.
சென்னை MKB நகரில் ஆட்டோ கண்ணாடிகளை உடைத்ததாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞர்களுக்கு மொட்டை. புகாரை தொடர்ந்து காத்திருப்பு பட்டியலுக்கு காவல் ஆய்வாளர் மாற்றம். கொக்கைன் போதைப் பொருள் வழக்கில் தொடர்புடைய நடிகர் கிருஷ்ணாவை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைப்பு. நடிகர் ஸ்ரீகாந்த் கைதான நிலையில் கேரள விரைந்த தனிப்படை போலீசார். ராணிப்பேட்டை மேல் விசாரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு. பணியில் இல்லாத மருத்துவர்கள் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்ட அமைச்சர் மா. சுப்பிரமணியன்.
இப்ப நான் மேல் விசாரத்துல தான் இருக்கிறேன். ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு கூட இல்லை. இப்ப யார் யார் டியூட்டி இருக்கணும்? இப்ப எனக்கு அந்த இப்ப நீங்க எங்க இருக்கீங்க இப்ப?
திருப்பூரில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவதில் 2 அரசு பள்ளி மாணவிகள் இடையே நடுரோட்டில் சண்டை. ரீல்ஸ் போடுவதில் உன்னாளு பெரியாளா என்னாளு பெரியாளா என்று மோதிக்கொண்டதால் முகம் சுளித்த பொதுமக்கள். நீலகிரி, கோவைக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். தேனி, தென்காசி ஆகிய 2 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. திமுக ஐடி பிரிவுடன் வார் செய்யும் அளவுக்கு அதிமுக ஐடி பிரிவுக்கு தகுதி கிடையாது. தமிழக அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய வகையில் திமுகவின் உறுப்பினர் சேர்க்கை இருக்கும் என்றும் அமைச்சர் TRB ராஜா பேட்டி.
அவங்களாம் எங்களுக்கு தகுதி, எங்க கூட வார் செய்யற அளவுக்கு தகுதி கிடையாது அவங்களுக்குலாம்.
தொண்டர்களை அரசியல் ரீதியாக ஊக்கப்படுத்த மேடைகளில் பேசுவதையும் பேச்சுவார்த்தை நடத்துவதையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை. 10 சீட் அல்ல, 234 தொகுதிகளிலும் போட்டியிட தகுதியானவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் என்று பேசிய நிலையில் திருமாவளவன் விளக்கம்.
இயக்க தோழர்களை அரசியல் ரீதியாக ஊக்கப்படுத்தும் வகையில் மேடைகளில் பேசுவதையும் தேர்தல் நேரங்களில் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப் போவதையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை.
அதிமுக முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை 2006 கொலை செய்ய முயற்சித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அனைவரும் விடுதலை. பாமகவை சேர்ந்த 15 பேரை விடுதலை செய்து திண்டிவனம் நீதிமன்றம் உத்தரவு. திருத்துறைப்பூண்டி அருகே சாலை தடுப்பு மீது ஏறிய அரசு பேருந்து, பயணிகள் 5 பேர் படுகாயம். ஆந்திராவில் மது பாட்டில்களை ஏற்றிச் சென்ற லாரி சாலையில் கவிழ்ந்து விபத்து. சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்களை அள்ளிச் சென்ற வாகன ஓட்டிகள் பொதுமக்கள்.
ஹைதராபாத்தில் நடைபெற்ற விபத்தில் 3 வயது குழந்தையுடன் தூக்கி வீசப்பட்ட தாய். கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பும்போது நடைபெற்ற விபத்தில் தாய் மரணம், குழந்தை படுகாயம். சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்ட தனக்கு உதவி செய்ய சரத்குமார், தனுஷ் உள்ளிட்டோருக்கு நன்றி கூறிய பொன்னம்பலம். கடந்த 5 மாதமாக பணிக்கு செல்ல முடியாமல் பொருளாதார சிக்கலில் உள்ளதாகவும் வேதனை.
இந்த கடந்த 5 வருடமாக வேலைக்கு எதுவுமே போகலை, வேலைக்கே போகலை. அதில் முழுவதுமாகவே 90% ஆஸ்பத்திரியிலே அட்மிட் ஆகி எப்படியோ இருந்த வாழ்க்கை வேறு மாறுபட்டு போச்சு.
கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் இடைவிடாது பெய்து வரும் கனமழை. கடந்த ஆண்டு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் மீண்டும் வெள்ளப்பெருக்கால் மக்கள் அச்சம். சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு முதல் முதற்கட்ட பொதுத் தேர்வை மாணவர்கள் கட்டாயம் எழுத வேண்டும், ஆண்டுக்கு 2 முறை பொதுத் தேர்வை நடத்த வேண்டும் என்று சிபிஎஸ்இ தற்போது முடிவெடுத்திருக்கிறது. விவரங்களுடைய நேரமுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
சிபிஎஸ்இ தேர்வுகளை 2 முறை நடத்துவதற்கான அந்த திட்டத்திற்கான ஒப்புதல் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக சிபிஎஸ்இனுடைய மையத்தால் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக ஆண்டிற்கு 2 முறை தேர்வுகளை எழுதும் வகையில் குறிப்பாக 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த ஒரு ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 என்ற அடிப்படையில் ஆப்ஷனலாக அந்த ஒரு இரண்டாவது தேர்வை எழுதுவதற்கான ஒரு நடைமுறைக்கான ஒப்புதல் என்பது ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட அந்த விதிமுறைகள் அடிப்படையில் நடைபெறுவதற்கான ஒரு பரிந்துரையை மத்திய அரசுக்கு சிபிஎஸ்இ வழங்கியிருந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டு முதல் இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒரு ஒப்புதலை சிபிஎஸ்இ ஆனது வழங்கியுள்ளதாக அதனுடைய அதிகாரி சானியம் பரத்வாஜ் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் கட்டாயமாக 10ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு இந்த ஒரு தேர்வு என்பது நடைபெறும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அவர்கள் வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதல் கட்ட தேர்வு என்பது நடைபெற்று முடிந்து அதன் பிறகு, அதாவது ஏப்ரல் மாதம் அதற்கான அந்த முடிவுகள் என்பது வெளியாகும் எனவும், அதே போல இரண்டாம் கட்ட அந்த தேர்வுகள் என்பது ஜூன் மாதத்தில் வெளியாகும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தற்போது சிபிஎஸ்இ ஆனது வெளியிட்டிருக்கிறது. அதற்கான அந்த பல்வேறு நடைமுறைகள் மற்றும் செயல்முறைகள் அடங்கிய அனைத்து விதிகளும் தற்பொழுது வகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தற்போது சிபிஎஸ்இ அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதற்கான ஒரு பரிந்துரையை சிபிஎஸ்இ வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டுள்ளதாகவும் 2026ஆம் கல்வியாண்டிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது சிபிஎஸ்இ ஆனது வெளியிட்டுள்ளது.
எதற்காக இந்த 2 கட்ட தேர்வு, சிபிஎஸ்இ நோக்கம் என்ன, பெற்றோர்கள் இதற்கு என்ன கருத்து கடந்த காலங்களை தெரிவிச்சாங்க சுஜி?
சிபிஎஸ்இ மிக முக்கியமாக, அதாவது ஒரே நேரத்தில் இந்த பெருவாரியான தேர்வுகள் நடைபெறுவதன் காரணமாக மாணவர்களுடைய அந்த ஒரு நலனை கருத்தில் கொண்டு இந்த ஒரு 2 கட்ட தேர்தலை நடத்துவதற்கான ஒரு ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டுள்ளதாக ஏற்கனவே சிபிஎஸ்இ அணி கூறியுள்ளது. முதற்கட்ட தேர்வில் பங்கேற்க இயலாத மாணவர்கள் இரண்டாவது கட்ட தேர்வில் பங்கேற்பதற்கான ஒரு அறிவுறுத்தல் என்பதும் அந்த வாய்ப்புகள் என்பதும் வழங்கப்படும் என்ற ஒரு தகவலையும் சிபிஎஸ்இ ஆனது தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக முதல் தேர்வினுடைய அந்த ஒரு மதிப்பெண்கள் என்பதை பொறுத்த அளவில் அதனுடைய குறைவாக ஒருவேளை மதிப்பெண்கள் என்பது குறைவாக இருப்பின் ஒரு சில பாடத்திட்டங்களுடைய அந்த ஒரு சரியாக புரிதல் ஏற்படாமல் புரிதல் இல்லாமல் எழுதிய மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக ஒரு வாய்ப்பை வழங்கும் வகையில் தான் இந்த ஒரு தேர்வுகளுடைய வடிவமைப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாடத்திட்டங்கள் கடினமாக இருக்கக்கூடிய அந்த சிபிஎஸ்இனுடைய நடைமுறைகளுடைய அந்த விதிகளை எளிதாக்கும் விதத்தில் இந்த ஒரு 2 கட்ட தேர்வுகள் என்பது செயல்படுத்தப்படும் என்ற ஒரு தகவலை தான் சிபிஎஸ்இ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். முதல் வாய்ப்பை தவறவிட்ட மாணவர்களுக்கு
சுச்சி, நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது கல்வியாளர் நெடுஞ்செழியன் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சிபிஎஸ்இ உடைய இந்த அறிவிப்புக்கான நோக்கம் என்ன?
வணக்கம்.
இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிபிஎஸ்சி வந்து ஒரு பிளானிங்கே பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா இது கவர்மெண்ட் நார்ம்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 தடவை எக்ஸாம் கொண்டு வந்தாங்கன்னா குழந்தைங்களோட டீச்சிங் பேட்டர்ன் அண்ட் சைக்கிள் வந்து மாறும். இப்போ ஒரு சிலபஸை முடிக்கிறதுக்கே டீச்சர்ஸ்க்கு மினிமம் ஒரு 8 to 10 months தேவைப்படுது. இந்த 8 to 10 months எக்ஸாமை நீங்கள் 6 மந்த்ஸ்ல கொண்டு வந்து சிலபஸை கம்மி பண்ணி என்ன பண்ண போறாங்கிறது ஒரு கிளாரிட்டியே இல்லை. இது வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒன்று அனௌன்ஸ் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரிவர்ஸ்ல ஒர்க் பண்ணுவோங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து கம்ப்ளீட்லி இது வந்து சில்ட்ரனை வந்து நம்ம வச்சு இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து they need to give a detailed brief. இப்போ நான் ஒரு 11 லெசன், எனக்கு வந்து ஒரு 10 லெசன் இருக்கு, 15 லெசன் இருக்குன்னா அந்த குழந்தைங்களுக்கு இந்த லெசனை நான் எப்படி பிரேக் பண்ண போறேன்? இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாமினேஷன் வந்து நான் going to conduct in twice year conduct பண்ண போறேன். ஏப்ரல்ல ஒன்று இருக்கு, ஜூன்ல ஒன்று இருக்குன்னா ஏப்ரல்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ரிசல்ட்ஸ் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நான் என்னெல்லாம் நான் வந்து சிலபஸை வந்து நான் ஷ்ரிங்க் பண்றேன்னா, இல்லை நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றேன்னா, இல்லை இந்த சிலபஸ் இந்த லெசன்ஸை நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ண போறேன், ஒரு டீடைல் பிளானிங் கிடையாது. இது எல்லாத்துலேயுமே அப்படிதான் நடக்குது. ஏதோ காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்டா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க வந்து ஒவ்வொரு எக்ஸாமினேஷன்லையும் ஒரு கிளாரிட்டி கிடையாது. அப்ளிகேஷன்ல வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு பிளானிங்கே இல்லாமல் அரசியல் நோக்கத்துக்காக அதை ஸ்ப்ளிட் பண்றேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பேட்டர்ன் இந்தியாவில் ஒரு 75 வருஷத்துக்கு மேல நம்ம இந்த பேட்டர்னை கன்டினியூ பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு 1 இயர் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு தேவைப்படுது, ஒரு டீச்சருக்கு வந்து அந்த சப்ஜெக்டை சொல்லி கொடுத்து அந்த குழந்தைக்கு ரிவைஸ் பண்றதுக்கு தேவைப்படுது. இதை நீங்க வந்து ஷ்ரிங்க் பண்ணும்போது நாங்கள் 2 வருஷம் தேவையில்லைங்க அப்படின்னா அப்ப அட்மிஷன் சைக்கிள் ஃபார் 11th எப்படி மாறும்? அதுக்கப்புறம் 12th முடிச்சோன்னே இந்த பையன் 6 மாசம் வெயிட் பண்ண போறானா? அப்ப கோச்சிங் இண்டஸ்ட்ரிக்கு நீங்க வழி விட்டு தர்றீங்களா? நீங்க ஐஐடிக்கு தனியா படிங்க, நீட்டுக்கு தனியா படிங்க, போர்டுக்கு படிக்காதீங்க அப்படின்னு போர்டை வந்து நீங்க பின்தள்ள போறீங்களா?
ஏன்னா எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் ஐஐடியும் சரி நீட்டும் சரி 7000 சீட்டுக்கு மேல கிடையாது. இது எதற்காக, யாருக்காக இதை கொண்டு வர்றீங்க, இதனோட பர்பஸ் என்ன, இதுக்கு ஏதாவது பேசிக் ரிசர்ச் டேட்டா இருக்கா, இந்த டேட்டா உங்களுக்கு என்ன ரிவீல் பண்ணிருக்கு, இத்தனை வருஷம் நாங்கள் இதை பண்ண ரிசல்ட்ஸ்ல இது சரியில்லை அப்படிங்கிறத எந்த அத்தன்டிசிட்டியை வச்சு நீங்க ப்ரூவ் பண்றீங்கன்னு சொல்லாமல் இது ஒரு பொலிட்டிக்கல் கேம் பிளான் மாதிரி கொண்டு வர்றது வந்து ஏற்புடையது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஃபர்ஸ்ட் நீ அனௌன்ஸ் பண்ண வேண்டியது இதுதான் ப்ராசஸ், இதுல இத்தனை சிஸ்டம் இருக்கு, இத்தனை லெசன் இருக்கு, இந்த குழந்தைங்களை நாங்கள் இப்படி ஸ்பிளிட் பண்ண போறோம், இப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு நீங்க இந்த டேட்டா 2 தடவை நாங்கள் பண்றோம்னு அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா பெட்டர். அந்த எந்த ஒரு பிளானிங்கே இல்லாம இது எப்படி டிமானிட்டைஸ் பண்ணமோ அது மாதிரி எஜுகேஷனை டிமானிட்டைஸ் பண்றதுங்கிறது ரொம்ப தெளிவா வந்து இன்னைக்கு இந்தியாவோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவே வந்து school education to higher education 28.6. நான் இப்போ 10th split பண்ணனா, குழந்தைங்களை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணனா 6 மாசம் அந்த குழந்தைங்க படிக்காம இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களோட ஃப்ளோ வந்து அஃபெக்ட் ஆகும். இந்த எஜுகேஷனோட ஒரு இப்போ நீங்க வந்து கோவிட் வந்ததுலேயே ரிசர்ச் என்ன சொல்றாங்கன்னா குழந்தைங்களோட எஜுகேஷன் 25 இயர்ஸ் பின்னாடி வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் வந்து கோவிடுக்கு அப்புறம் வந்து இப்போ ஒரு குழந்தை 3 மணி நேரத்துல எக்ஸாம் எழுத முடியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஸ்பீடு வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப நீங்க எஜுகேஷன்ல ஒரு 6 மாசம் கேப் கொடுத்தீங்கன்னா அந்த தாக்கங்கள் குழந்தைகளை எவ்வாறு பாதிக்குங்கிறத பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணாமல் எந்த ஒரு பிளான் இல்லாமல் நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கறது வந்து பண்றது வந்து ஏற்புடையது கிடையாது. இதை பற்றிய ஒரு டீட்டெயில்டு ஒரு டிஸ்கஷன், ஒரு டிபேட்டோ, what is a plus and minus என்ன, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்காம இதை இம்ப்ளிமெண்ட் பண்றது இது வந்து இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கு. இந்த பாப்புலேஷன் வேர்ல்ட்லயே கிடையாது. நிறைய கண்ட்ரிஸ் வந்து வார்ல இருக்கு, யங் பாப்புலேஷன்லாம் வாருக்கு போகுது. இந்த குழந்தைங்களை நம்ம நல்ல வகையில கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நாட்டுல வந்து எஜுகேஷன் வழியா நம்ம வந்து உலகத்துல ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து இந்த சைனாவோட முன்னேற்றத்துக்கும் மற்ற நாடுகளோட முன்னேற்றத்துக்கும் வழிவிட்டு நம்ம குழந்தைங்களை வீணடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களோட விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு நெடுஞ்செழியன்.